सर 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 आराम आराम। जानवर भी अच्छे लगते हैं, बहुत प्यारे हैं सर बाबा।
ये पूरा जिंदगी अपना दे दिया इन्होंने।
कभी समय मिला तो कहाँ जाते हैं?
काली माँ के लिए।
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தவும் பாஜகவிடமிருந்து நாட்டு மக்களுக்கு நியாயம் கேட்கவும் Rahul Gandhi தலைமையில் Congress கட்சி நடத்தி வரும் Bharat Jodோ நியாய Yatra தற்போது பீகார் மாநிலத்தில் நடந்து வருகிறது. பெருந்திரளான கூட்டம் திரண்டு வந்து Rahul Gandhi க்கு ஆதரவை தெரிவித்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் பீகாரின் அராரியா நகரில் உள்ள பிரபலமான மா காதேஸ்வரி காளி கோவிலுக்கு சென்ற Rahul Gandhi வழிபாடு நடத்தினார். காளியின் ஆசியை பெற்ற Rahul Gandhi பீகார் மாநிலத்தின் வளர்ச்சிக்காகவும் பாஜகவிடமிருந்து நாட்டை காப்பாற்றவும் வேண்டிக் கொண்டார். தொடர்ந்து கோவில் நிர்வாகம் சார்பில் Rahul Gandhi க்கு மாலை மற்றும் சால்வை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது.